சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வருகின்ற முதல் ஞாயிறு அஞ்சு அஞ்சு மே அஞ்சாம் தேதி, நாலாம் தேதி நாவுக்கரசர் குரு பூஜை குடியேற்றத்தில், அஞ்சாம் தேதி வியாசர்பாடியில் இருக்கிற குருச்சந்திரா திருமண மாளிகைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் நல்ல புண்ணிய இடம். அங்கே ஒரு விழா ஒன்று செய்ய போகிறோம். நம்முடைய திருக்கூட்ட அன்பர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லா அடியார்களும் வருகின்ற அஞ்சு அஞ்சு மே அஞ்சாம் தேதி முதல் ஞாயிறு அன்னைக்கு வியாசர்பாடியில் குருச்சந்திரா மாளிகையில் மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாணத்தை யாரும் தரிசனம் பண்ண முடியாதுங்கிறதுனால இந்த இடத்த திருக்கல்யாணம் பண்ண போகிறாங்க. திருக்கல்யாண உற்சவம், சுவாமியினுடைய திருக்கல்யாணம் நடந்தாதான் நம்ம வீட்டில் மங்களம் பெருகுமா. அந்த மாதிரி மங்கள வைபவம் நம்முடைய மே மாதம் அஞ்சாம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் சரியா பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்பிகை உடனமர் கல்யாண சுந்தரேஸ்வரர் பெருமானுக்கு கல்யாண உற்சவம், திருக்கல்யாண உற்சவம் எல்லாரும் பார்க்கணும். மதுரைக்கு போக முடியாதவங்க அந்த கல்யாண உற்சவத்தை எல்லாரும் பார்த்தா மாங்கல்ய பலம் பெருகும், சகல தோஷங்களும் நீங்கும், திருமண தடை நீங்கும். இந்த கல்யாண உற்சவத்துக்கு நிறைய உதவிகளும் செய்யணும். அதுக்கு நிறைய இந்த சீர்கள்லாம் தரப்போறாங்க சுவாமிக்கு. இந்த திருக்கல்யாணத்துக்கு ஒரு படி சாதமாவது சாப்பிடணுமா. திருக்கல்யாணத்துக்கு போனா அது பிரசாதம். அதுல இருந்து ஒரு படியாவது சாப்பிட்டோம்னா நமக்கு பஞ்சம் வராது, பசி வராது, பட்டினி வராது. இந்த திருக்கல்யாண உற்சவத்துக்கு வியாசர்பாடியில் இருக்கிற குருச்சந்திரா மாளிகையில் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். பெரிய புண்ணியம். இது வரைக்கும் நம்ம சென்னை பகுதிகளில் மற்ற இடங்களில் திருக்கல்யாணம் நடக்குது. ஆனால் இந்த பகுதிகளில், அதுவும் வியாசர் வழிபட்ட இடத்துல, சூரியன் வழிபட்ட இடத்துல வியாசர்பாடியில் இந்த உற்சவ மூர்த்தி எங்கேருந்தா இங்கேருந்து தான் போகுது. உற்சவ மூர்த்தி இங்கேருந்து தான் வராங்க. சொக்கநாத மூர்த்தியும் மீனாட்சி அம்பாலும் இங்கிருந்து தான் வருது. அப்பேற்பட்ட அலங்காரம் மிக அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு மிக சிறப்பாக நாமும் அந்த கல்யாணத்தில் வந்து கலந்து கொண்டு எல்லா அடியாரும் காலையில் புத்தாடை அணிந்து நிறைய அலங்காரம் செய்து கொண்டு அடியார்கள்லாம் வந்து பெண் வீட்டாக பெண் வீட்டிற்காக ஆட்டுக்காருக்கும் மணமகன் வீட்டாருக்கும் நீங்கள்லாம் வந்து தொண்டு செய்யணும். வந்து நிறைய ப திருவாசக பதிகங்கள்லாம் பாடி பொற்சுண்ணம் அம்மானை இதெல்லாம் பாடி அந்த திருக்கல்யாணத்தை நிகழ்த்த போகிறோம். திருவாசக முறைப்படி வேத முறைப்படி பதிகங்களை பாடி மீனாட்சி சொக்கநாதருடைய சோமசுந்தரமூர்த்தியினுடைய திருக்கல்யாண உற்சவமானது மிக சிறப்பாக நிகழ இருக்கிறது வியாசர்பாடியில் குருச்சந்திரா மாளிகை என்கிற திருமண மண்டபத்தில். அதனால் அன்பர்கள் எல்லாரும் வந்து தவறாது கலந்து கொண்டு சிவபுண்ணியம் பெறுமாறு உங்களை அன்போடு வேண்டி அமைகின்றோம். திருச்சிற்றம்பலம்.